Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நம்ம இந்து மத புராணங்களில் கொங்கணவர் அப்படின்னு ஒருத்தர் பற்றி வருது. அவர் முனிவர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ மேலே பறந்து போன ஒரு கொக்கு வந்து அவர் மேலே எச்சம் போடுது. இதனால் திரும்பி நிமிர்ந்து பார்க்குறாரு. அந்த அவருடைய பார்வையினாலேயே அந்த கொக்கு வந்து எரிஞ்சி சாம்பலாய் போகுதுன்னு வரலாறு சொல்லுது, இதிகாச புராணங்கள் சொல்லுகின்றன. சிவனை நோக்கி இன்னொருத்தர் தவம் பண்ணுறாரு. சிவன் காட்சி கொடுக்குறாரு. அந்த கடும் தவத்துக்கு மெச்சி அவர் கேட்குற வரம் என்னென்னா, நான் யார் தலையில் கை வச்சாலும் அவங்க எரிஞ்சி சாம்பலாகணும் அப்படின்றது கேட்குற வரம். இந்த சிவனும் கொடுத்துட்றாரு அந்த சாபத்தை. அப்புறம் வந்து அவர் சிவன் தலையிலே கை வைக்கிறதுக்கு ஓடுறாரு. இதனால் சிவன் வந்து ஒளிஞ்சிக்கிறாரு. மகாவிஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து அவரை வந்து மயக்கி தன் தலையில் தானே கை வச்சுக்கிற மாதிரி செய்து அழிச்சிடுறாருன்னு புராணம் சொல்லுது. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது உண்மையா பொய்யா அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்படி உயிரோடு இருக்கிற மனிதர்கள் யாரும் சாபம் கொடுக்காமலே திடுதிப்புன்னு எரிஞ்சு போகிற அதிசய சம்பவங்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? காரணமே இல்லாமல் மனிதர்கள் திடீர்னு கருகி சாம்பலாக மாறுற அதிசயம் உலகத்தில் பல முறை நடந்திருக்கு. அந்த மாதிரி கருகல் நிகழ்ச்சியை ஆங்கிலத்தில் ஸ்பான்டேனியஸ் ஹியூமன் கம்பூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு சில உதாரணங்களை பார்க்கலாம். அமெரிக்காவில் ஃப்ளோரிடா மாகாணம் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் ஃபேன்சி கார்பெண்டர் அப்படின்ற ஒரு பெண்மணி ஒரு லாட்ஜ் நடத்திக்கிட்டு வராங்க. அந்த லாட்ஜில் 77 வயசான மேரி ரீவ்சர் அப்படின்ற பெண் தங்கியிருந்தாங்க. அது வந்து 1951 வருஷம் ஜூலை 2ஆம் தேதி மேரி ரீவ்சர் தங்கியிருந்த அறையில் திடீர்னு புகை வாடை, கருகிற வாடை வருது. ஃபேன்சி கார்பெண்டருக்கும் அது உணர்றாங்க.
ஆனால் உள்ள கதவு லாக் பண்ணியிருந்ததுனால 2 பேர் ஆண்களை வச்சு துணைக்கு அழைச்சிக்கிட்டு போய் கதவு உடச்சி பார்க்குறாங்க. உள்ளே சூடாக காற்று இருக்குது. உள்ளே நெருப்பு எரிஞ்சதுக்கான எந்த அடையாளமும் இல்லை. ஆனால் அங்கே வட்டமாக ஏதோ கருகி போன மாதிரி இருந்தது. ஒருத்தர் சுட்டி காட்டுறாரு. அது மேரி ரீவ்ஸ் சாய்வு நாற்காலியில், அதாவது ஈஸி சேரில் உட்காந்துருந்த இடம். அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு சாம்பல் குவியல் இருக்குது. சாய்வு நாற்காலியில் இருந்த கொஞ்சம் ஸ்ப்ரிங் சுருள்கள், ஒரு கருகி போன மண்டவோடு, கொஞ்சம் முதுகெலும்பு, இத்தனையும் அங்கே இருந்தது. கூடவே கருப்பு நிறமான சாட்டின் செருப்பு போட்ட ஒரு கால் மட்டும் எரியாமல் இருக்குது. மேரி ரீவ்ஸோட மிச்சம் மீதி இதுங்க மட்டும்தான். ஆனால் மேரி ரீவ்ஸர் ஓய்வாக படுத்திருக்கும்போது திடீர்னு கருகி சாம்பலாகி இருக்காங்க. பிறகு தீயணைப்பு துறையினரும் காவல்துறையைச் சேர்ந்த துப்பறியும் நிபுணர்களும் வந்து அவரது உடலை ஆராய்ச்சி பண்ணும்போது ரீவ்சர் எரிஞ்ச நேரத்தில் அவரது உடலை சுற்றி 3500 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் இருந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஒருத்தர் எந்த காரணமும் இல்லாமல் எப்படி இந்த மாதிரி திடீர்னு தீப்பிடிச்சி எரிஞ்சு சாம்பலாக முடியும்? எரியும் போது அவரை சுற்றி இருக்கிற பொருள் எதுவும் தீப்பிடிக்காமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டாங்க. ஆனால் அடுத்தடுத்து நிகழ்ந்த சம்பவங்கள் இதெல்லாம் உண்மைதான் அப்படின்றது உறுதிப்படுத்துச்சு. 1966ஆம் வருஷம் டிசம்பர் மாதம் அமெரிக்காவோட பென்சில்வேனியா பகுதியில் டாக்டர் ஜான் இர்வின் பென்ட்லே அப்படின்ற 92 வயசு பெரியவரோட உடல் அவர் வீட்டு குளியல் அறையில் மின்சார மீட்டருக்கு பக்கத்தில் கரிஞ்சி போன நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அவரோட ஒரு கால் மட்டும் செருப்பணிஞ்ச நிலையில் எரியாமல் இருந்துச்சு. மற்றபடி பெரியவரோட உடம்பு முழுக்க அப்படியே பஸ்பந்தான். அவரோட உடல் சாம்பலாகி கிடந்தது. ஜான் இர்விங் பென்ட்லே எரிஞ்சி சாம்பலாகி போனார்ன்றதுக்கு அத்தாட்சியாக அந்த குளியல் அறை தரையில் ஒரு ஓட்டை மட்டும் இருந்தது. மற்றபடி ஜான் இர்விங் பென்ட்லேயை கருக வச்ச தீ வீடு முழுக்க பரவல, வேறு எந்த பொருளையும் நெருப்பு தொடரலன்றது தான் அதிசயம். அது எப்படிங்க ஒரு மனுஷன் மேலே காரணமே இல்லாமல் தீ பிடிக்கும்? தீப்பொறியோ தீப்பிழம்போ இல்லாமல் எப்படி ஒரு உயிருள்ள மனித உடல் எரியும்? அந்த நெருப்பு எப்படி மற்ற பொருட்களை எரிக்காமல் விடும் அப்படின்னெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கலாம். மேரி ரீவ்சர், ஜான் இர்விங் பென்ட்லே மட்டும் இல்லாமல் இதுவரை நூற்றுக்கணக்கான ஆளுங்க இப்படி மர்மமான முறையில் எரிஞ்சு சாம்பலாகி இருக்காங்க. 1970ஆம் வருஷம் மார்ச் 28ஆம் தேதி அயர்லாந்து நாட்டோட தலைநகரான டப்ளின் நகரத்தில் இருக்கிற பிருஷியா தெருவில் 89 வயசு விதவை பெண் ஒருத்தர் வீட்டுக்குள்ளார இதே மாதிரி தானாகவே எரிஞ்சு சாம்பலாகி போகிறாங்க.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி இருக்கிற எந்த பொருளும் எரியலை. அந்த மூதாட்டியோட ரெண்டு கால்கள் மட்டும் முழங்காலுக்கு கீழே எரியாமல் அப்படியே இருந்துச்சு. இந்த சம்பவத்துக்கான காரண காரியம் எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை, புரியல. 1982ஆம் வருஷம் செப்டம்பர் 15 ஜென்னி சாபின் அப்படின்ற ஒரு பெண்மணி நாற்காலியில் உட்கார்ந்துருந்த போது அப்படியே நெருப்பு தணலாக மாறி எரிஞ்சு போயிட்டார். இந்த சம்பவம் நிகழ்ந்த போது ஜென்னியோட அப்பா ஜேக் சமையல் அறையில் இருந்தார். தன் மகளோட கண்களின் விளிம்பில் இருந்தும் கைகளில் இருந்தும் ஒரு விதமான ஒளி கீற்றுகள் வந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் போலீஸில் சொல்கிறார். இப்படி ஜென்னி சாபின் தீப்பிடிச்சு எரிஞ்ச போது கத்தவோ கதறவோ இல்லைங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் அசையக்கூட முயற்சி பண்ணலை. கைகளை தொடை மேலே வச்சுக்கிட்டு அமைதியாக கருகி சாம்பலாகி இருக்கார். வழக்கம்போல் ஜென்னி வீட்லேயும் ஜென்னியோட உடலை தவிர வேறு எதுவும் தீப்பிடிச்சி எரியலை. இதற்கான காரணமும் கண்டுபிடிக்க முடியல. மனிதர்கள் இப்படி காரணமே இல்லாமல் கருகி சாம்பலாகிறத ஸ்பான்டேனியஸ் ஹியூமன் கம்பஸ்டன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நான் ஏற்கனவே சொன்ன ஞாபகம் இருக்கட்டும். இந்த மாதிரி மனிதர்கள் தானாக எரியறது இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, வரலாற்று காலத்திலிருந்தே நிகழ்ந்து வந்திருக்குன்னு தான் சொல்லணும். டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த உடற்கூறு ஆய்வாளர் தாமஸ் பெர்சோலின் அப்படின்றவர் 1663ஆம் வருஷம் மனித உடல் அனாட்டமி பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தில் ஒரு விசித்திரமான சம்பவத்தை பற்றி அவர் சொல்கிறார். இத்தாலி நாட்டைச் சேர்ந்த பொனோனஸ் ஒரஸ்டியஸ் அப்படின்ற வீராங்கனை 1470ஆம் வருஷம் மிலன் நகரில் இருக்கிற அவங்க வீட்டில் இருந்து ஆப்பிள் ஒயின் அப்படின்ற திராட்சை மதுவை குடிக்கிறாங்க. பிறகு அசந்து தூங்கிடுறாங்க. அப்போ திடீர்னு அவங்க எரிஞ்சு தூக்கத்திலே கருகி சாம்பலாகி போகிறாங்க. அந்த பெண் தூங்கிட்டு இருந்த வைக்கோல் பாய் அப்படியே இருக்குது, அது தீப்பிடிக்கவே இல்லை அப்படின்றது தான் அதிசயம். இதே மாதிரி 1673 பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஜோனஸ் டூபாண்ட் அப்படின்றவருக்கு மனிதர்கள் இந்த மாதிரி தானாக தீப்பிடிச்சி எரிஞ்சு கருகி போன சம்பவங்களை தொகுத்து புத்தகமாக எழுதியிருக்காரு. இப்படி மர்மமான முறையில் மனிதர்கள் தீப்பிடிச்சி எரியறதுக்கு காரணம் மனித உடலில் ஏற்படுற ஒரு விதமான வேதியியல் அல்லது ரசாயன செயல்பாடு தான் காரணம்னு கருதப்படுது. மற்றபடி அவரது உடம்புக்கு உள்ள வெளியில் இருக்கிற வெப்பமோ நெருப்போ தாக்கி மனிதர்கள் சாம்பலாகிறது இல்லை.
இந்த சம்பவம் நடந்து ஒருத்தர் தானாக எரியிற போது அங்கே இனிமையான நறுமணம் வீசுகிற புகை வர்றதை பல பேர் கவனிச்சிருக்காங்க. வழக்கமாக இந்த எரியூட்டல் சம்பவம் நடக்கிற போது ஒருத்தரோட தலையும் முண்டமும் அடையாளம் தெரியாத அளவுக்கு கருகி போயிடும். சில நேரங்களில் கைகள், பெரும்பாலும் கால்கள் எரியாமல் தப்பிக்கும். அந்த சம்பவம் நடந்த அறைக்குள்ளே நெருப்பு பிடிச்சி எரிஞ்சதற்கான வேறு எந்த அடையாளமும் இருக்காது. நாற்காலி அல்லது சுவர்களில் லேசாக சின்ன நெருப்பு எரிஞ்சதுக்கான ஒரு வடு இருக்கலாம், அவ்வளவுதான். இதில் கவனிக்க வேண்டிய அதிசயமான உண்மை என்னன்னா, இப்படி தானாக நெருப்பு பிடிச்சி எரிஞ்சு போனவங்களுடைய உடம்புல சில பேருக்கு உடம்புல வெளி உறுப்புகள் மட்டும் எரிஞ்சிருக்கு, தீஞ்சி கருகி இருக்குது. உள் உறுப்புகள் சிலது முழுசாக இருக்குது. அது எப்படி நடக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல. சில பேரோட உடம்புல வினோதமான தீக்காயங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்படி தானாக நெருப்பிடிச்சி எரிஞ்சவங்க எல்லாமே இறந்து போனாங்கன்னு சொல்ல முடியாது. ரொம்ப குறைச்ச எண்ணிக்கையில் சில பேர் தப்பி பிழைச்சவங்களும் இருக்காங்க. மனித உடல் திடீர்னு எரியணும்னா ரெண்டு விஷயங்கள் தேவை. ஒன்று, அதிக வெப்பம் அல்லது தீப்பிடிக்கக்கூடிய பொருள். சாதாரண சூழ்நிலையில் மனித உடலில் இந்த ரெண்டு விஷயங்களும் இருக்க வாய்ப்பே இல்லை. 19ஆம் நூற்றாண்டில் நிறைய மது குடிக்கிறவங்க இப்படி திடீர்னு எரிஞ்சு போவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. ஆல்கஹால் ஒரு எரியிற பொருள் என்கிறதோட அதிகமாக குடிக்கிறவங்கள கடவுள் இப்படி தண்டிப்பாருன்னு நம்பிக்கையும் 19ஆம் நூற்றாண்டில் இருந்திருக்கு. அந்த காலத்து எழுத்தாளர்கள் பல பேரோட நாவல்களில் கூட இந்த மாதிரி சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கு. எழுத்தாளர் Mark Twain, Herman Melville, Charles Dickens மாதிரியானவங்க அவங்களோட கதைகளில் இப்படி ஒரு சம்பவங்களை பதிவு செஞ்சுருக்காங்க. சார்லஸ் டிக்கன்ஸ்ன்றவர் உலக புகழ்பெற்ற எழுத்தாளர். அவர் பல நாவல்கள் எழுதியிருக்கார். அதில் ப்ளீக் ஹவுஸ் அப்படின்ற ஒரு நாவலில் அதிகமாக குடித்த திருமதி குரூக் அப்படின்ற ஒரு பெண்மணி தானாகவே நெருப்பில் எரிஞ்சு சாம்பலாக போகிறதா ஒரு சம்பவத்தை பதிவு பண்ணியிருக்கார். சார்லஸ் டிக்கன்ஸ் அவரோட நாவலில் சுவாரஸ்யம் ஏற்றுறதுக்காக இந்த மாதிரி சம்பவத்தை எழுதியிருப்பாருன்னு அந்த காலத்தில் சில பேர் நினச்சாங்க. ஆனால் அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சார்லஸ் டிக்கன்ஸ் உறுதியாக நம்பியிருக்கார். அவருடைய நம்பிக்கையை மூட நம்பிக்கைன்னு சொல்லி கிண்டல் செய்தவங்க அவர் காலத்திலே இருந்திருக்காங்க. ஸ்பான்டேனியஸ் ஹியூமன் கம்புஸ்டன் ஒரு பொய்ன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் மேரி ரீவ்ஸ் விஷயத்தில் ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்திருக்கு. ஆதாரமாக நாளிதழ் செய்திகள் இருக்குது, தீயணைப்புத்துறை பதிவேடுகளில் குறிப்பு இருக்குது. அதாவது இப்படி ஒரு பெண்மணி தானாகவே காரணம் இல்லாமல் எரிஞ்சு சாம்பலானாங்கன்னு இவை எல்லாமே ஆதாரபூர்வமாக தெரிவிக்கின்றன.
மனிதர்களுடைய குடலில் மீத்தேன் வாயு குவிந்து என்சைம் அப்படின்ற நொதியால் தூண்டப்பட்டால் அது பக்குன்னு நெருப்பிடிச்சி அதனால் அந்த மனிதர் எரிவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இப்படி தானாக எரிஞ்சவங்க பல பேருடைய உடம்புகளில் வெளி உடல் தான் எரிஞ்சிருக்கு, உள்ளுறுப்புகள் எரியலைன்னு முன்னாடியே சொன்னேன். குடலுக்குள் மீத்தேன் இருந்து தீ பிடிச்சா முதல்ல குடல் தானே எரியணும். வெளியே இருக்கிற புவிகாந்த சக்தி மனித உடம்புக்குள்ள சில சமயம் ஒரு நிலையான மின்சக்தியை தோற்றுவிக்குது அப்படின்றது சில பேரோட கருத்து. அந்த மின்சக்தியால் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி தீப்பிடிச்சி உடம்பு எரிஞ்சு போகுதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் தானாக எரியிற ஸ்பான்டேனியஸ் ஹியூமன் கம்பூஸ்டன் விஷயத்தில் பழந்தின்னு கொட்டை போட்ட நிபுணர் லாரி ஆர்னால்டுன்றவர் இந்த மாதிரி சம்பவங்களுக்கு பைரோட்டன் அப்படின்னு ஒரு செமி சப் அட்டாமிக், அதாவது அடிப்படை அணுத்துகள் அல்லது கூட்டு அணுத்துகள் தான் காரணம் அப்படின்றார். இந்த பைரோட்டான் கூட்டு அணுத்துகள் மனித உடம்புல இருக்கிற செல்களில் ஒன்று கூடி ஒரு சின்ன வெடி அதிர்ச்சியை உருவாக்குது. அந்த வெடி அதிர்ச்சி மூலம் உடம்புல தீ பரவி உடல் மெல்ல மெல்ல எரியுது அப்படின்னு சொன்னார் லாரி ஆர்னால்டு. அவரோட இந்த கருத்து இன்னும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படலை. பைரோட்டன் அப்படின்ற கூட்டு அணுத்துகள் இருக்கா இல்லையான்னு கூட இன்னும் உறுதி செய்யப்படலை. சில பேர் இந்த மாதிரி எரியிற நிகழ்ச்சியை விக்கு அப்படின்ற மாதிரி அப்படின்ற திரி விளைவு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன திரி விளைவு? எரியிற நிலக்கரி எரியின்ற சிகரெட்டோட ஒரு பொருள் சேர்ந்ததுன்னா என்ன ஆகும்? மெல்ல மெல்ல அந்த பொருளும் எரிஞ்சு போகும் இல்லையா? மெழுகுவர்த்தியோட திரியில் தீ வச்சா அதோடு சேர்ந்து மெழுகும் உருகுது இல்லையா? அந்த மாதிரி மனித உடலில் இருக்கிற அதிகப்படியான கொழுப்பு மெழுகு மாதிரி வேலை செய்யுது. தலையில் இருக்கிற முடி, ட்ரெஸ்ஸு எல்லாமே திரி மாதிரி செயல்படுது அப்படின்ற ஒரு கருத்து இது. இதனால தான் மனித உடலும் சில நேரங்களில் எரிஞ்சு சாம்பல் ஆகுது அப்படின்றாங்க அவங்க. ஆனால் இந்த சம்பவங்களில் கால்கள் எரியறது இல்லையே, அது ஏன்னு கேட்டால் அவங்கக்கிட்ட பதிலே இல்லைங்க. சில பேர் இந்த ஸ்பான்டேனியஸ் ஹியூமன் கம்பஸ்டனை ஏற்றுக்கிறதே இல்லை. சிகரெட் பிடிச்சிக்கிட்டே தூங்கி போகிறாங்க சில பேர், அப்படியே எரிஞ்சிடுறாங்க அப்படின்றது இந்த வகைகிற ஆட்களோட கருத்து. உண்மையிலே மேரி ரிவிசர் கூட அதிகமான அளவில் சிகரெட் புகைக்கிற பெண்மணி தான். இப்படி படுக்கையிலோ சாய்வு நாற்காலிலோ ஒருத்தர் படுத்திருக்கும்போது அவர் மேலே தீ பிடிச்சா அந்த தீ அதிகமாக பிழம்பு வராமல் நீர் பூத்த நெருப்பாக உள் ரீதியாகவே கனன்று எரியும். அதனால் குறிப்பிட்ட ஒரு பகுதி மட்டும் எரியுன்றது சில பேரோட கணிப்பு. ஆனால் அப்படி தீ பிடிக்கும்போது மனிதர்கள் ஏன் அலறவோ எழுந்து ஓடவோ செய்கிறதில்ல?
இந்த கேள்விக்கும் பதில் இல்லை அவங்கக்கிட்ட. ஸ்பான்டானியஸ் ஹியூமன் கம்போஷன் உண்மைன்னு ஒத்துக்கிறவங்களும் இருக்காங்க, இது சும்மா பொய் கதை புருடான்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இன்னும் யாரும் இதுக்கு சரியான விளக்கம் சொல்லலை. இப்படி நெருப்பிடிச்சி எரியறது உண்மைதான். மருத்துவ உலகில் இன்னும் விளக்க முடியாத ஒரு புதிராகவே இருக்குது இந்த ஸ்பான்டானியஸ் ஹியூமன் கம்புஸ்டன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.